எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோனா, ப்ளவுஸ் வந்து ஹூக் கட்டுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் வந்து அந்த வி பட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடு வந்து சாப்பீஸ்லேயோ இல்லை மார்க்கர்லேயோ மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அது சென்டரில் மார்க் பண்ணிவிட்டு ஹூக் கட்டுங்க பார்த்தீங்களா, அந்த சைடு இருக்கிறத வந்து அது மேலே போட்டு நல்லா தட்டி எடுத்திங்கன்னா அதோட மார்க்கர் வந்து இந்த சைடு அப்படியே விழும். அதில் வந்து நீங்கள் நல்லா திக்காக மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டு ஹூக் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் லைட்டாக மேலே தூக்கிட்டு மிஷின் ஊசி இருக்கும், எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். மிஷின் ஊசி எடுத்துகிட்டு கீழேருந்து மேலே, இப்போ பார்த்தீங்களா நான் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி கீழேருந்து மேலே நல்லா ஒரு கேப் மாதிரி பண்ணி விட்டுக்காங்க. அதுக்கு ஊசி வந்து ஃபஸ்ட் டைம் வர கொஞ்சம் இது பண்ணும். அப்புறம் நீங்கள் பண்ணிங்களா கொஞ்சம் கரெக்டாக கொஞ்சம் நல்லா கேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஹூக்கு அந்த மேல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, ஊக்கு மாட்டுங்க பார்த்தீங்களா, அதை வந்து கீழேருந்து இப்படி போட்டிங்கன்னா அது போய் நல்லா லாக் ஆகி அப்படியே உக்காந்துக்கும். அதே மாதிரி எல்லா 5 ஊக்குமே நீங்கள் அப்படியே பண்ணிக்கலாம். 5 ஊக்குமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நூல் வந்து எப்பயுமே 2ஆ இல்லை ஒரு நூலாக நீங்கள் எப்பயுமே எடுக்காதீங்க. அது அப்படி எடுத்தீங்கன்னா நீங்கள் கம்மியாக நூல் எடுத்தாலுமே அது வந்து நல்லா சிக்கு போட்டுக்கும். அதை நான் நிறையா டைம் பார்த்துருக்கேன் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில். அதனால் நீங்கள் எடுக்கும் போது இல்லை 3 நூலாக இல்லை 4 நூலாக நீங்கள் வந்து சேர்த்து எடுத்துக்கோங்க. அப்போ வந்து கொஞ்சம் கூட சிக்கே விழாமல் நல்லா நீட்டாக வரும். அப்படி வந்து நான் வந்து 3 நூல் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு அந்த 2 சைடும் கொஞ்சம் சின்ன சின்ன வளைவு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கீழேருந்து மேலே வந்து இப்படி நல்லா ஊசி போட்டுட்டு அதுலேருந்து அந்த ஊசிக்கு வந்து ஒரு நூல் ஒரு லாக் மாதிரி கொடுக்கணும். அந்த ஊசி வந்து வளைச்சி அந்த நூல் கொடுத்துட்டு தான் நீங்கள் மேலே எப்பயுமே இழுக்கணும். அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்படி நல்லா லாக் உழுவாம நீங்கள் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு வாஷ் பண்ணாங்களுமே அப்படியே ஊக்கு வந்து ஹார்ட ஆரம்பிச்சிரும். அது அதே மாதிரி அந்த சுற்றி நம்ம போட்டுக்கிட்டு எப்பயும் ஊசி வந்து கீழேருந்து மேலே தான் கொண்டு போய் நடுவில் மேலே ஒரு லாக் கொடுத்துட்டு அப்படியே மேலேருந்து கீழே மறுபடியும் அந்த வளைவுக்கிட்ட கொடுத்துட்டு வந்து எண்டு லாக் போட்டிருக்கலாம். எண்டு லாக் வந்து 2 டைம் அந்த ஊசி வந்து சுற்றி எடுத்துட்டு நீங்கள் லாக் பண்ணி விட்டுருக்கலாம். நான் வந்து அடுத்த வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்லோவாக காமிப்பேன் பாருங்கள். அந்த வளைவு கீழேருந்து கொஞ்சம் மேலே அப்படியே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் கவனித்து பாருங்கள், நான் 2ஆ இல்லை நான் 3 லாக் போட்டு தான் அந்த எண்டு லாக்கே பண்ணுவேன். அப்படிங்கும் போது அந்த ஊசி வளைச்சா கூட சுத்தமாக வளையாது, நல்லா அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கும். அவங்க எத்தனை இப்போ ஏன்னா tailoring பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணாலுமே ஒரு சின்ன மிஸ்டேக் வந்துடுச்சுனாமே அது எவ்வளோ பெரிய இஷ்யூ, அதுவும் எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் பண்ணுவாங்க நல்லாவே தெரியும். அது வில்லேஜஸ் எல்லாம் சொல்லவே தேவை, நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஆனால் ஒரு சில பேர் வந்து ரொம்ப கைண்டாக நடந்துப்பாங்க. பரவாயில்லண்டா நீ ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க, நல்லா தைக்கிற, அது மாதிரி நல்லாவே என்கரேஜ் பண்ணுவாங்க. அப்படி நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். எனக்கு மோஸ்ட்லி வந்து நிறைய பேர் எந்த ஒரு மிஸ்டேக்குமே அவ்வளோ சொல்ல மாட்டாங்க, நல்லா பண்ணியிருக்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால தான் அந்த நம்பிக்கையில தான் அந்த வீடியோவே நான் எடுத்தேன். இப்போ பாருங்கள், நல்லா ஸ்லோவாக அந்த ஹூக் வந்து ஃபஸ்ட்டு அந்த 2 வளையுமே நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு தான் மேலேயே போகணும். நான் வந்து எப்பயுமே அந்த சென்டரில் ஒரு குழிவு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே ஒரு லாக் கொடுப்பேன். எதுக்கும் ஒரு சேஃப்டிக்காக அது பண்ணலாம். இல்லை நீங்கள் டேரெக்டாகவே அந்த மேலே போய் கூட லாக் பண்ணிக்கலாம். நான் எப்பயுமே அந்த அங்கே பாருங்கள், அந்த சென்டர் லாக் கொடுத்துட்டு தான் நான் எப்பயுமே மேலே போவேன். நீங்கள் வந்து டைம் இல்லை, ரொம்ப ஒரு அர்ஜென்ட் ப்ளவுஸு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த கீழே இருக்கிற ரெண்டு இதுக்குமே நீங்கள் நல்லா க்ரிப்பாக நூல் கட்டிட்டு மேலே கொண்டு போய் சென்டரில் நல்லா லாக் பண்ணிவிட்டு கூட கொடுக்கலாம். பாருங்கள், எந்த இடத்துலையுமே நூல் வந்து பிசுறு எங்கேயுமே ஒரு மேலே தூக்கிட்டோ எதுவுமே இல்லாமல் ரொம்ப நீட்டாக இருக்கும். இது மாதிரி நான் ஃபினிஷ் பண்ணி கொடுத்தங்களாக்க தான் ப்ளவுஸ் மறுபடியும் நம்மகிட்ட கொடுப்பாங்க. இவங்களுக்கு நான் தைச்சதே இது வந்து எனக்கு தெரிஞ்சு 5வது ப்ளவுஸாக என்னம்மா, லைனிங் ப்ளவுஸ் தான். இவங்க என்னை நம்பி நிறைய ப்ளவுஸ் கொடுப்பாங்க. நல்லாவே ஸ்டிச் பண்ணியிருக்கோம். மெயினாக அதில் வந்து ஹூக் எப்படி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க, அப்புறம் அந்த கை சைடு பாருங்கள், ஜாயிண்ட்ஸ் எப்படி இருக்குது, ஒரே இடத்துல வந்திருக்கா இல்லை மேலே கீழே இறங்கியிருக்கா, அது வந்து சில பேர் கவனிப்பாங்க. ஸ்டிச்சிங் லைனில் சில பேர் கவனிக்கவே மாட்டாங்க. பாருங்கள், நான் ஃபினிஷ் பண்ணுறது எப்பயுமே கொஞ்சம் நீட்டாக பண்ணி கொடுத்தங்கனாவே அதை பார்க்குறப்பயே அந்த ப்ளவுஸ் வந்து நீட்டாக இருக்கா இல்லையா நல்லா தெரியும். லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.